Morning channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு அதிர்ச்சிகரமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்று வந்து நம்ம மைனா நந்தினிக்காக வந்து ஒருத்தவங்க ரோட்டில் வந்து சண்டை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஹஸ்பண்ட் யோகேஷ் அவங்க தான் வந்து பெரிய லெவலில் வந்து சண்டை வளைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மகிழ் திருமேனி டேரக்டரை பற்றி ஒரு ப்ரொடியூசர் வந்து ரொம்பவே வந்து மோசமான தகாத வார்த்தைகளை பேசியிருக்காரு. அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேசிட்டு கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவற்றால் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மைனா நந்தினி எஸ் கிட்டத்தட்ட வந்து சரவண மீனாட்சியில் மைனா அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணதுனால அவங்களுக்கு வந்து மைனா நந்தினி அப்படின்ற ஒரு பேர் வந்துச்சு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க யோகேஷ் அப்படின்றவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ அவங்களுக்கு பசங்களும் இருக்காங்க, ரொம்பவே ஹாப்பி லைஃபாக வந்து லீட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அந்த வரிசையில் இப்போ ரீசெண்டாக வந்து நம்மளோட யோகேஷ் அவர்கள் ரோட்டில் வந்து காரில் போயிட்டே இருக்கும்போது மைனா நந்தினி கூட திடீர்னு வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேர் பைக்கில் வந்து பிரச்சனை பண்ணி வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் எங்களோட பைக்கை வந்து இடிக்கிற மாதிரி வந்தீங்க, உங்களுக்கு கார் ஓட்டவே தெரியாதா, என்ன நீங்கள் இப்படி கண்ணு மண்ணு இல்லாமல் ஓட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து சண்டை போட்டதாகும். அதுக்கப்புறம் திடீர்னு வந்து அந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது கைகலப்பு வரைக்கும் போய்விட்டுச்சு அப்படின்ற மாதிரியும் தெரிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்மளோட யோகேஷ் அவங்க அடிக்க பார்த்துருக்காங்க, நடுவில் மைனா நந்தினி போய் தடுக்க பார்த்துருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒரு கட்டத்துக்கு மேலே மைனா நந்தினி ரொம்பவே டென்ஷன் ஆகிடோனே அவங்க இருக்க எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே இருந்த ஃப்ளவர்ஸ்லாம் தூக்கி போட்டு நிறைய நோட்டீஸ் போர்டெலாம் எடுத்து ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லி கத்திருக்காங்க. Of course it's a birthday plan. நம்மளோட மைனா நந்தினிக்கு வந்து பர்த்டே இருக்கிறதுனால அதை அப்புறம் ப்ராங்க் பண்ணி ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம யோகேஷ் அவர்கள் அப்படின்றத பிளான் பண்ணியிருக்காரு போல இருக்குது. ஸோ அப்படி பண்ணியிருக்கும்போது ரொம்பவே இது எல்லாமே வந்து சூப்பர் டூப்பராக போயிட்டு இருந்திருக்கு. ஸோ இந்த வீடியோஸ்லாம் இப்போ இணையதளத்தில் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. அதை பார்த்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ப்ரொடியூசர் நம்மளோட மகிழ் திருமேனி டேரக்டரை பற்றி ப்ரொடியூசர் ஒருத்தர் ரொம்பவே வந்து தாறுமாறாக பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மகிழ் திருமேனியை பற்றி டேரக்டரான நம்மளுடைய மாணிக்கம் நாராயணன் அவர்கள் ஒரு நேர்காணலில் பேசியிருக்காரு. இந்த மாதிரி வந்து மகிழ் திருமேனி வந்து ஒரு மனுஷனே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் கூட சேர்ந்து ஒரு படம் நடிக்கணும்னு சொன்னாங்க. நான் முன்னே வேணாம் வேணான்னு சொன்னேன். ஆனால் வந்து சரி ஓகே 1.5 கோடி தான் பட்ஜெட்டு அப்படின்னு சொன்னாங்க. சரி 1.5 கோடி தானே நடிப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா படம் வந்து கிட்டத்தட்ட 5 கோடி கிட்ட போயிடுச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணிவிட்டு செட்லாம் வந்து ஆன் பண்ணிவிட்டு அவர் போய் பாத்ரூம் போய் உட்காந்துப்பார், திரும்ப வரவே மாட்டார். அந்த படம் ரிலீஸ் ஆகி 10 பைசா கூட எனக்கு லாபம் வரல, நஷ்டமாக தான் போச்சு. அது மட்டும் இல்லாமல் அதோட ஓடிடி ரைட்ஸை வெறும் 40 லட்ச ரூபாய் வாங்கினாங்க, எனக்கு மனசே ஆறலை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். பட் இருந்தாலும் கூட அவருக்கு எனக்கு செட் ஆகலை. ஆனால் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, அருண் விஜய் கூட ஃபோன் பண்ணி மகிழ் திருமேனி எப்படி, அவர் கூட நான் நடிக்க போகிறேன், அவரை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் நினச்சா அவர் வாழ்க்கையை நாசம் பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் எனக்கு அந்த தேவை கிடையாது. அவருக்கும் எனக்கும் செட் ஆகலை. பட் ஆனால் அது எப்படின்னு தெரியல, எனக்கு வேணாம். ஆனால் அவரெல்லாம் ஒரு மனுஷனாகவே இல்லை, நான் வந்து மதிக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லி அவரால் எனக்கு பல கோடிகள் நஷ்டமாக இருக்குது, திரும்ப நான் அவர் பக்கமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ என்னப்பா சொல்கிறீங்க, இப்படி இல்லாமல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியா நிறைய பேர் அதை வந்து விமர்சித்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது ரெண்டுத்தில் உங்களுக்கு எது ரொம்பவே பிடிச்சது மாதிரி கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.